Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைப்பிடி சுவர் கட்டுறப்போ நம்ம வந்து A A C blocks இல்லை வந்து ஹாலோ பிளாக்ஸ் வச்சு கட்டலாமா அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ பெரும்பாலும் வந்து parapet wall கட்டுறப்போ வந்து நம்ம Solid Block use பண்ணுவாங்க. கீழே வந்து ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே வந்து செங்கல்ல கட்டியிருப்பாங்க. மேலே மட்டும் வந்து கைப்பிடி சுவரை மட்டும் ஹாலோ பிளாக்ல இல்லை சாலிட் பிளாக்லேயோ கட்டுவாங்க, இல்லை A A C blocks use பண்ணுவாங்க. ஒரு சில பேர் இன்டர்லாக் பிளாக்ஸோட வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்து நமக்கு என்ன பிரச்சனை? ஸோ ஏன் வந்து கீழே கட்டுறதையே மேலே கட்டுறதில்லை அப்படின்னா காஸ்ட்டு தான். ஸோ இப்போ செங்கல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் வந்து சேம்பர் பிரிக்ஸ் எடுத்திங்கன்னா பத்து ரூபா ஐம்பது பைசாக்கு விற்கிது. இதே வந்து வயர் கட் பிரிக்ஸ் எடுத்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இப்போ இதே மற்ற எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு வந்து குறைவாக இருக்குது. அப்போது நம்ம வந்து சுற்றி வரவும் வந்து கட்டுறோம், ஒரு மூ ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த சுற்றி வரப்போ முப்பது அடி இந்த சைடு முப்பது அடி இந்த சைடு ஒரு முப்பது அடி இந்த சைடு ஒரு முப்பது இந்த சைடு முப்பது அப்படிங்கிற ஒரு பெரிய அளவுள்ள ஒரு இடம் வந்து நமக்கு இந்த parapet wall இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம காஸ்ட்டை வந்து அதிக செலவு பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் வந்து இந்த வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எப்போது நம்ம வந்து நாளைக்கு ஃப்யூச்சரில் வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வெறும் சாலிட் பிளாக்கையோ இல்லை வந்து ஹாலோ பிளாக்கையோ வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு மேலே செங்கல் வச்சு கட்ட முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே தான் வந்து மறுபடியும் செங்கல் வச்சு தான் கட்ட வேண்டியது வரும். அப்போ வந்து அது நமக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா செலவு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இதுக்கு மேலே ஃப்யூச்சரில் நம்ம வீடே கட்ட மாட்டோம் கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு ஏதாவது வச்சு கட்டிக்கலாம். இல்லை நான் வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு ரூமாவது போடுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம அதுக்கு மேலே இருக்கிற வீடு வந்து சாலிட் பிளாக்லேயே தான் கட்டுவேன்னா சாலிட் பிளாக் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை செங்கல்ல தான் கட்டுவேன் அப்படிங்கிறப்போ நம்ம இப்போ மேலே parapet wall செங்கல்ல வைக்கிறது தான் வந்து கரெக்டான ஒன்று. இதுலேயே என்னென்னா செங்கல் வச்சு கட்டி ஒரு சில பேர் என்னவாங்கன்னா அரைக்கல் கட்டு, அதாவது ஒரே ஒரு செங்கல் வரி மட்டும் வச்சு கட்டுவாங்க. அது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா அதோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். நம்ம parapet wall எதுக்கு கட்டுறோம் அப்படின்னா ரெண்டு பர்பஸ் தான். ஒன்று வந்து மே மாடிக்கு போகிறவங்க யாரும் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காகவும், ரெண்டாவது வந்து நம்ம வந்து மேலே இப்போ வந்து பரப்பு காங்கிரீட் போட்டிருப்போம், அந்த காங்கிரீட் வந்து சேகிங் ஆகக்கூடாது. அதாவது சைடில் வந்து மே ஓரத்தில் இருக்கிறத வந்து இப்படி மேலே தூக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ பே ஒரு பேப்பர் வச்சுட்டு நடுவில் வெயிட் வச்சிங்கன்னா என்ன ஆகும், இது இந்த சைடு ரெண்டு பக்கம் மேலே தூக்கும். ஸோ அப்படி தூக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நம்ம அந்த வெயிட் வந்து கொஞ்சம் வைக்கிறோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம அதை வந்து அந்த அரைக்கல் கட்டுற கட்டுற அப்படிங்கிற அது வந்து வேஸ்ட்டு, அது வந்து ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம சேஃப்டியே கிடையாது. நம்ம அரைக்கல் கட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக ரொம்ப ஃபோர்ஸாக போய் அடிக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அது கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதே மாதிரி cracks உம் அதில் அதிகமாக ஃபார்ம் ஆகும். அதனால் அரைக்கல் கட்டு வந்து கண்டிப்பாக வந்து கட்டக்கூடாது. அடுத்து Solid Block use பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக Solid Block use பண்ணலாம். அதனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஈவன் Solid Block use பண்ணுறதுனால ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா வந்து ஆறு இன்ச்சு கல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒம்பது இன்ச்சு வரும் இந்த பிரிக்கு. ஸோ அதுக்கு பதிலாக ஆறு இன்ச்சு கல்லுங்கிறப்ப நமக்கு வந்து ஒரு இடமும் கூட கொஞ்சம் அதிகமாக வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து Solid Block வச்சு கட்டலாம். அடுத்து A A C blocks வச்சு கட்டலாம். ஆனால் நம்ம ஃப்யூச்சரில் என்ன எக்ஸ்பேன்ஷன் போக போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஃப்யூச்சரில் வந்து அதிகமான எக்ஸ்பேன்ஷன் போகிறோம், நம்ம வந்து மேலே இன்னொரு வீடே ஒரு போர்ஷனே கட்ட போகிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம எதை வச்சு கட்ட போகிறோம் அப்படிங்கிறதோ அந்த மெட்டீரியல் தான் கீழே இருக்கணும். இல்லைன்னா அதை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போட வேண்டியது வரும். ஸோ அப்போ வந்து செலவுகள் வந்து கண்டிப்பாக அதிகமாகும்.
அடுத்தது வந்து கண்டிப்பாக வந்து மூன்றரை அடியாவது ஹைட்டு வந்து நம்ம பேரப்பட்டு வைக்கணும். ஒரு சில பேர் ஹைட்டு கம்மியாக வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக தப்பு. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அடி ஹைட்டுக்கு மட்டும் பேரப்பட்டு வால் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கிரில் வந்து போடுறாங்க. ஸோ அது ஓகே தான். ஏன்னா வந்து கிரில் போட்டு அதுக்கு அது வந்து எப்படியும் வந்து ஒரு ரெண்டு அடி ஹைட் வந்துருச்சுன்னா மொத்தம் நாலு அடிக்கு வந்து நமக்கு வந்து வந்துடுது. ஸோ அது வந்து ஓகே தான். பட் வந்து என்னென்னா அது எலிவேஷன் பர்பஸ்க்காக பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த சைடு ஓகே. ஆனால் வந்து அந்த சேஃப்டின்னு பார்க்குறப்போ கொஞ்சம் வந்து சிரமம் தான். ஏன்னா வந்து கிரில்லு வந்து ஒரே ஒரு கம்பி மட்டும் ரெண்டு கம்பி மட்டும் போடுறாங்க அப்படின்னா அது வந்து சேஃப்டியாக இருக்காது. ஸோ சேஃப்டி வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. ஸோ வந்து ஒரு மூன்றரை அடி ஹைட்டுக்கு ஒரு வாலாகவே கட்டுறது தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த பேரப்பாட் வாலில் செலவை வந்து மிச்சப்படுத்தி நம்ம ஒன்றும் பெருசாக எதுவும் மிச்சப்படுத்த போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம பில்டிங்கே வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு கட்டுறோம் அப்படிங்கிற இடத்துல அந்த மீறி போனால் ஒரு இருபதாயிரரூவா வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா செலவாகும். ஸோ கிட்டத்தட்ட வந்து வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான் வந்து அதிகமாகுது. அந்த ஒரு பர்சன்டேஜில் நம்ம மிச்சப்படுத்தி ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. ஸோ அப்போ கீழே என்ன இருக்கோ ஸ்ட்ரக்சரில் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதையும் மேலே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பிரச்சனைங்கிறத விட நம்ம வந்து கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். எப்போவுமே வந்து திடீர்னு நம்ம மேலே ஒரு போர்ஷன் போடுறோம்னா கூட நம்ம வாட்டு கான்ஃபிடென்ட்டாக வந்து மேலே போடலாம். இல்லைன்னா அது என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை வந்து திரும்பி எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ அதனால் வந்து கைப்பிடி சுவரை வந்து ரொம்ப கேர்லெஸ்னஸ்ஸாக வந்து கட்டக்கூடாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.